Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப சிந்துவுக்கு எதிராக ஸ்னேகா பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க இல்லையா? நான் சொன்ன மாதிரி நிரூபிச்சிட்டேன் அப்படின்னா இங்கேயே எனக்கு சிவாவை திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஸ்னேகா கண்டிஷன் வேறையா போட்டுட்டு நேராக போயிட்டு தன்னோட கார்ல இருக்கிற சித்துவை கூட்டிக்கிட்டு வராங்க. சித்துவும் ஆரம்பத்திலிருந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே புட்டு புட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, சிவா ஒன்றும் சிந்துவை லவ் பண்ணல, சிந்து தான் 10 வருஷத்துக்கு மேலேயே சிவாவை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த காதலை சிவா கிட்ட சொல்லவே இல்லை. கல்யாண டைமில் தான் சிந்துவுக்கும் ஆறுமுகத்துக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க. அப்போ தான் சிவா கிட்ட போயிட்டு நான் உன்னை தான் காதலிக்கிறேன், உங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சிந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை சிந்துவே என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சிந்து எல்லாமே உண்மையை சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த மெசேஜ் மேட்ரு இந்த மாதிரி சொல்லி தான் சினேகா வந்து இந்த பஞ்சாயத்தையே கூட்டியிருக்கா. டாக்டர் ஃபோன்லேருந்து எப்படி சிந்துவுக்கு I love யூங்கிற மெசேஜ் போணுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான் தான் டாக்டரோட ஃபோனை எடுத்து சிந்து கிட்ட கொடுத்தேன், சிந்து தான் அதில் I love யூன்னு மெசேஜ் டைப் பண்ணி அவங்களுக்கு அவங்களே அனுப்பிக்கிட்டாங்க, இதுதான் நடந்தது அப்படின்னு உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இப்போ எல்லா விசாரணையும் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக இந்த தீர்ப்பு நம்ம சிவா கிட்டேயே போகுது. என்னப்பா இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீ என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு போகுது. உடனே நம்ம சிவா வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற சிந்துவை தான் பார்க்குறாங்க. இந்த நேரத்தில் தான் ஒரு பிளாஷ்பேக்கை நமக்கு காமிக்கிறாங்க. அந்த பிளாஷ்பேக்கில் வந்து நம்ம சிந்து வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் கோயில்கிட்ட உட்காந்து வேண்டி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி இன்னைக்கு அவ்வளோதான் என் கதை முடிஞ்சுது, இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போறேனே தெரியலையே அப்படின்னு அழுதுகிட்டு இருக்கும்போது அங்கே வர்ற சிவா அவர் ஒரு பிளாஷ்பேக்கை சொல்கிறாரு. இந்த மாதிரி ஸ்னேகா வந்து இப்படி ஒரு பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க இல்லையா, அதை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணியும் சிந்துவோட அம்மா அப்பாவும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அன்னபூர்ணி ஒருவேளை சிந்து இப்படி பொய் சொல்லி தான் சிவாவை கல்யாணம் பண்ணியிருக்குமா அப்படின்னு பேசும்பொழுது, அப்படி மட்டும் அவ பொய் சொல்லியிருந்தானா அதே நேரத்தில் என் உயிர் போயிடும் அப்படின்னு நம்ம சிந்துவோட அப்பா சொல்ல, அன்னபூர்ணி இருந்துக்கிட்டு போகிறது ஒரு உயிராக இருக்காது, ரெண்டு உயிராக இருக்கும், என்னோட உயிரும் தான் போகும், ஏன்னா நான் தானே சிவாவுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சேன் அப்படின்னு அன்னபூர்ணியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை சிவா கேட்டுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம சிவா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிந்துவுக்கு ஆதரவாக தான் பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்லுவார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு.